இன்றைக்கு நம்முடைய ஜல்லிக்கட்டு காளையை அடக்கக்கூடிய வீரர் நிறைந்த பகுதி. அந்த ஜல்லிக்கட்டு வீரர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதிமுக ஆட்சி அமைந்த பிறகு இந்த ஜல்லிக்கட்டு வீரர்களுக்கு முழு பாதுகாப்பு சலுகைகள் வழங்கப்படும். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்று ஐம்பத்தி ஒரு மாத காலம் நிறைவு பெற்றிருக்கின்றது. இந்த ஐம்பத்தி ஒரு மாத திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில மணப்பாறை சட்டமன்ற தொகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு நன்மை கிடைச்சிருக்குதா? கிடைச்சிருக்குதா? இந்த மணப்பாறை சட்டமன்ற தொகுதி விவசாயிகள் நிறைந்த பகுதி, விவசாய தொழிலாளிகள் நிறைந்த பகுதி. இரவு பகல் பாராமல் இரவு பகல் பாராமல் உழைக்கின்ற மக்கள் நிறைந்த பகுதி மணப்பாறை சட்டமன்ற தொகுதி. இந்த பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு அதிமுக ஆட்சியிலே பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றி அதன் மூலமாக பல்வேறு நன்மைகள் இந்த மக்களுக்கு கிடைத்திருக்கின்றன. இன்றைக்கு விவசாயிகள் எடுத்துக்கொண்டால் விவசாயிகள் தொடக்க வேளாண் கூட்டு கடன் சங்கத்தில் வாங்கிய பயிர்க்கடன் ஒரே ஐந்தாண்டு ஒரு ஆட்சியில் இரண்டு முறை கடன் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்குது. இந்திய வரலாற்றிலேயே எந்த மாநிலத்திலும் இந்த இப்படி கடன் தள்ளுபடி செய்த வரலாறு கிடையாது, தமிழ்நாட்டு வரலாறுலையும் கிடையாது. அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான் இந்த வரலாற்றை படைத்திருக்கின்றோம். அதே போல இன்றைய தினம் நம்முடைய மக்களுக்கு நீர் முக்கியம். அதுவும் இந்த மணப்பாறை சட்டமன்ற தொகுதி மக்களுக்கு முழுக்க முழுக்க தண்ணீர் முக்கியம். அந்த தண்ணீரை முழுமையாக சேமித்து கோடை காலத்திலே விவசாயத்துக்கு தேவையான நீர், குடிப்பதற்கு தேவையான நீரை வழங்குவதற்காக குடிமராமத்து திட்டத்தை கொண்டு வந்து அங்கங்கே இருக்கின்ற ஏரி, குளம், குட்டை எல்லாம் தூர்வாரி பருவ காலத்தில் பெய்கின்ற நீர் அந்த ஏரி, குளம், குட்டையில தேக்கி நிலத்தடி நீரை உயர்த்தி கோடை காலத்தில் கோடை காலத்திலே நம்முடைய விவசாய மக்களுக்கு தண்ணீர் கிடைக்க செய்தோம். அதோடு நம்முடைய மக்களுக்கு குடிநீர் வசதி ஏற்பாடு செய்தோம். இன்னொரு பக்கம் ஏரியில் அள்ளப்பட்ட வண்டல் மண் விவசாயிகளுக்கு இலவசமாக கொடுத்தோம். ஆக ஏரி ஆழமாய் ஆழமாக்கப்பட்டது, பெய்கின்ற மழை நீர் தேக்கப்பட்டது, அதில் அள்ளப்பட்ட வண்டல் மண் விவசாயிகளுடைய நிலத்திற்கு இயற்கை உரமாக பயன்படுது. இதனால விவசாய விளைச்சல் அதிகரித்தது. ஒரு பக்கம் ஏரி நிரம்பி நிலத்தடி நீர் உயர்ந்தது. இது அதிமுக ஆட்சியுடைய அற்புதமான திட்டம்.